Kollywoodல கொடி கட்டி பறந்துட்டு இருக்க நம்மளுடைய நயன்தாரா முன்னொரு காலத்துல பயங்கரமா கஷ்டப்பட்டு தாங்க இந்த இடத்த பிடிச்சிருக்காங்க. ஆமாங்க, இவங்களோட லைஃப்ல பாத்தீங்கன்னா நிறைய கிசு கிசுக்கள் இவங்க பத்தி வந்துட்டே தான் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, நிறைய அவமானங்களையும் தாண்டி தான் அவங்க இந்த இடத்துக்கே வந்திருக்காங்க. முன்னாடி இவங்க சிம்புவை லவ் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடுவுல ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அவங்களோட காதல் வந்துட்டு பிரிவுல முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா நம்மளுடைய நயன்தாரா கொஞ்சம் உஷாரா தான் வந்து வந்திருந்தாங்க. ஆனா டான்ஸ் மாஸ்டர் பிரபுதேவா கூட நயன்தாராவுக்கு நெருக்கமான பழக்கம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அதுவும் காதலா மாறிச்சு. அது மட்டும் இல்லைங்க, பிரபுதேவாவுக்கு முன்னாடியே திருமணம் ஆகினது தெரிஞ்சும் நயன்தாரா பிரபுதேவா மேல காதல் வயப்பட்டாங்க. மேலும் பிரபுதேவாவுக்கும் அவங்களுடைய மனைவிக்கும் பயங்கரமா சண்டை வந்து அவங்க ரெண்டு பேருமே விவாகரத்து ஆனப்ப கூட வந்துட்டு நயன்தாரா தான் அந்த அந்த விவாகரத்துக்கு மான நஷ்டா பணம் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அது மட்டும் இல்ல, நயன்தாரா இது வரைக்கும் சம்பாதிச்சு வந்த மொத்த பணத்தையுமே வந்துட்டு பிரபுதேவாவுக்காக தான் செலவும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு அவங்களே பல முறை அவங்க வாயை திறந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சினிமா துறையில யாரும் செய்ய முடியாத அளவு பிரபுதேவாவோட பேரை அவங்களோட கையில பச்சையே குத்திருந்தாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த காதலும் வந்துட்டு விரிசல் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் எனக்கு இதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கையில விருப்பமே இல்லை, எனக்கு சினிமா தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில பயங்கரமா கவனம் செலுத்தி இப்ப kollywoodல டாப் ஃபர்ஸ்ட் ஹீரோயின்ஸ்ல இருந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய நயன்தாரா. இப்ப அவங்களுடைய ஒரு படத்தோட சம்பளம் மட்டுமே ஏழு கோடிங்க. இந்த அளவுக்கு அவங்க வளர்ந்து வந்திருக்காங்க. இயக்குநரான விக்னேஷ்வன் மேல மறுபடியும் காதல் வயப்பட்டு தற்போது இவங்க ரெண்டு பேருமே ஒன்னாதான் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. சென்னையில ஒரு மிக உயர்ந்த பிளாட்ல லிவிங் டுகெதரா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்களுக்கு அதே பிளாட்ல ரெண்டு வீடுகள் இருந்துட்டு இருக்குங்க. ஆனாலும் இவங்க அப்பப்ப ஒரு காஸ்ட்லி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் தங்குவாங்களாம் ஒரு ரூம்ல. அந்த ரூமோட ஒரு நாள் வாடகை மட்டுமே ஒன்றரை லட்சமாங்க. அந்த ரூம்ல இருந்து வந்துட்டு சென்னை கடற்கரையை பாக்குறதுல இவங்க மனசு கொஞ்சம் சந்தோஷப்படும் அப்படின்றதுனால அடிக்கடிக்கு இந்த ரூம்ல போய் தங்குவாங்க நயன்தாரா. இங்க தாங்க மிகப்பெரிய ட்விஸ்டே வந்திருக்கு. அந்த ரூம்ல ஒரு வாட்டி தங்குறப்ப ஒரு நாள் பிரபுதேவாவும் வந்திருக்காரு. இந்த விஷயம் ஒண்ணும் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண பண்ண வந்தது இல்லைங்க, இப்போ சமீபத்துல தான் வந்துச்சு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அந்த ரூம்ல பேசிக்கிட்டாங்களாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அப்படி பேசுறப்ப விக்னேஸ்வரன் கூடவும் இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேரும் அப்படி என்னதான் பேசினாங்க அப்படி இப்படின்னு யோசிச்சு பார்த்தா நயன்தாரா ரொம்ப நாள் கழிச்சு பிரபுதேவா பார்த்ததுனால கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுதுருக்காங்கன்றது மட்டும் கன்ஃபார்மா தெரியுதாங்க. ஆமாங்க, அவங்க அந்த ரூம் விட்டு வெளியே கண்ணீர் விட்டு அழுத மாதிரி ரொம்ப உப்பி போயிருந்துச்சா நயன்தாராவோட பேச. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எதை பத்தி பேசினாங்கன்ற விஷயம் யாருக்குமே தெரியாதுன்னா பாத்துக்கோங்க. ஆனாலும் இதுக்கப்புறமா நயன்தாராவோட ஆக்டிவிட்டிஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த மீட்டிங்ல என்ன நடந்துச்சு அப்படின்றதே நம்ம எல்லாராலும் புரிஞ்சுக்க முடியும்னா பாத்துக்கோங்க. மேலும் இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.